அன்பு உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். வையகத்தை நீர்க்குமிழியாகவும் காணல் நீராகவும் காண்பவனை யமதர்மன் கண்டுகொள்ள முடியாது. இது முதல் பாடம். இந்த உலகம் அரசனுடைய அலங்கரிக்கப்பெற்ற தேர்போல் ஜொலிப்பதை வந்து பார். பேதைகள் இதிலே ஆழ்ந்து விடுகிறார்கள், ஞானிகளுக்கு இதிலே பற்றில்லை. இது இரண்டாவது பாடம். முழுக்க முழுக்க விரக்தி மார்க்கத்தை போதிக்கிற பாடங்கள் இவை. உங்களுக்கு தெரிந்ததுதான், புத்த பகவான் துறவிலே அவர் சமரசம் செய்து கொள்வதில்லை. விடுதலை வேண்டுமானால் துறவை தான் நீ மேற்கொள்ள வேண்டும். அப்படியானால் அந்த விரக்தி மார்க்கத்திற்கு துணையாக இருக்கிற உண்மைகளைத்தான் அவர் எடுத்து சொல்லுவார். வையகத்தை நீர்க்குமிழியாகவும் காணல் நீராகவும் காண்பவனை யமதர்மன் கண்டுகொள்ள முடியாது. இது ஏதோ ஒரு வரியிலே சொல்லப்பட்டுவிட்ட ஒரு விஷயத்தைப் போல நமக்கு தெரிந்தாலும், இந்த வையகத்தை நீர்க்குமிழியாக காண்பது என்றால் இதை பற்றிய உண்மைகளை எல்லாம் நாம் நிறைய பார்த்து பார்த்து சிந்தித்து தெளிவு பெற்றிருக்க வேண்டும். வெறுமனே ஒரு தத்துவமாக ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலைமை சொந்தமடா, வாழ்க்கையில் என்ன இருக்குது அந்த மாதிரி இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்ச்சியையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கவனித்து பார்த்தோமானால் இந்த உலகத்தில் இன்பமும் சரி, துன்பமும் சரி, வெற்றியும் சரி, தோல்வியும் சரி, எல்லாமே ஒரு தற்காலிக அனுபவங்கள் என்பதை நம்மால் புரிந்து கொண்டு விட முடியும். சிறிது காலத்திற்கு இருக்கின்ற ஒரு சிறிய அளவிலான உணர்ச்சிகள், அதற்கு பிறகு அவை நீர்க்குமிழியை போல மறைந்து விடுகின்றன. நீர்க்குமிழி தண்ணீர் அடிமட்டத்திலிருந்து மேலே வருகின்ற வரை அது குமிழி தான். ஆனால் கிடுகிடு என்று மேலே வந்து பட்டு என்று உடைந்து மறைந்துவிடும். அதை போல நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு மகிழ்ச்சியும் அல்லது எந்த ஒரு துன்பமும் நிலையாக இருந்ததே இல்லவே இல்லை. எல்லாமே நீர்க்குமிழி போல தற்காலிகமாக தோன்றி உடனே மறைந்துவிடும். உடனே அடுத்த நீர்க்குமிழிக்கு சென்று விடுகிறோம். அதாவது அடுத்த இன்ப துன்பத்திற்கான போராட்டத்திற்கு நாம் இறங்கி விடுகிறோம். இதை நாம் நன்றாக நன்றாக ஆழ்ந்து தனிமையிலே மனதிற்குள்ளே நன்றாக சிந்தித்து அலசி பார்த்து தெளிவு பெற்று விட்டோமேயானால் இந்த உலகம் நீர்க்குமிழி என்பது யாரும் சொல்லாமலேயே நமக்கு தெரிந்துவிடும். ஒரு தற்காலிகமான ஒரு விஷயத்திற்காக இவ்வளவு பெரிய போராட்டங்களோடு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். காணல் நீர் உங்களுக்கு தெரிந்ததுதான். வெயில் காலத்திலே தூரத்திலே ஏதோ ஆறு ஓடுவதைப் போல தெரியும் சாலையில். ஆனால் அருகிலே சென்று போனால் அது இன்னும் சிறிது தூரம் சென்றுவிடும். காணல் நீர், நீரே இல்லை, ஆனால் வெறும் கண்ணுக்கு அது ஒரு தண்ணீர் நீர் ஓட்டம் போல தெரிகிறோம். அதுதான் காணல் நீர். அதே போல் நிஜத்தை போல தெரிகின்ற ஒரு மாயத்தோற்றம். அதுதான் இந்த உலக வாழ்க்கையிலே எவ்வளோ பெரிய வெற்றியோ இன்பமோ இவை எல்லாமே இப்படி நிஜத்தை போல தெரிகின்றன. ஆனால் அவை கையில் கிடைக்கும் பொழுது அந்த நாம் என்ன நினைத்து கொண்டிருந்தோமோ அதுவாக இல்லாமல் வேறாக இருக்கிறது. இளைஞர்களும் சரி, வயதானவர்களும் சரி, இதுவரை நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் அலசி பார்த்தீர்களேயானால், உங்களுடைய வாழ்க்கையை பின்னோக்கி பார்த்து இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையை நீங்கள் அலசி பார்த்தாலே இந்த உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டு விடலாம். இந்த நிலை நம்ம இந்த துன்பம் நீங்கிவிட்டால் அவ்வளவுதான், நாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறோம் என்று நினைப்பீர்கள். ஆனால் அது நீங்கிய பிறகு, அது நீங்கும் பொழுதே வேறு ஒரு துன்பத்திற்கு நீங்கள் அடிகோலி வைத்திருப்பீர்கள். அந்த துன்பம் நீங்கிய மகிழ்ச்சி ஒரு கணம் சிறிதுதான் இருக்கும். அடுத்தது பார்த்தால் அது வேறு ஒரு துன்பத்திற்கு எதிர்த்து நீங்கள் போராடுகின்ற ஒரு கட்டத்திற்கு உங்களை தள்ளி போய் விட்டு வைத்திருக்கும். இதே தான் வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான். இதுவரை வாழ்ந்ததை நினைவு வைத்து இனிமேல் வரப்போவதை நாம் யூகித்து விட முடியும். அதனால்தான் இந்த வையகத்தை நன்கு தெரிந்தவர்கள் வையகத்தை நீர்க்குமிழியாகவும் காணல் நீராகவும் காண்பவனை யமதர்மன் கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லுகிறார். அவனை ஒரு யமதர்மன்றது மரண பயம். முதலிலே மரண பயம் நீங்கிவிடும் என்றால் ஒன்றுமே இல்லை, இதில் வாழ்ந்தாலும் செத்தாலும் அது ஒன்றும் பெரிய ஒரு இழப்போ பெரிய லாபமோ இல்லை என்பதெல்லாம் புரிந்துவிடும். ஆனால் உடனடியாகலாம் புரியாது. இது நீங்கள் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு சிந்தித்து சிந்தித்து நிறைய உணர உணர இது உங்களுக்கு புரியும். இல்லை என்றால் முற்பிறவிகளிலே இம்மாதிரியெல்லாம் நீங்கள் நன்கு ஆழ்ந்து தெளிவு பெற்று வைத்திருந்தீர்களே ஆனால் இந்த பிரிவிலேயே சீக்கிரத்திலேயே இந்த உண்மைகள் உங்களுக்கு புரிய ஆரம்பித்துவிடும். இவ்வளோதான் வித்தியாசம். ஏன் சிலருக்கு உடனடியாக உண்மைகள் புரிகிறது, ஏன் சிலருக்கு தாமதமாகிறது என்றால் அவர்கள் முந்தைய பிறவிகளிலேயே இவைகளெல்லாம் சிந்தித்து நிறைய தெளிவு பெற்றிருப்பார்கள். அதற்குள் ஆயுள் முடிந்தவுடன் அடுத்த பிறவிக்கு வந்திருப்பார்கள்.
இதுதான் வித்தியாசம். ஆனால் எல்லாமே ஒன்றுதான். அந்த விடை என்பது எல்லோருக்குமே ஒன்றுதான். இவர்கள் மரண பயம் இருக்காது அவர்களுக்கு. அதுதான் சொல்கிறார், யமதர்மன் கண்டு கொள்ள முடியாது. பிறகு மக்களை கேட்கிறார், இந்த உலகம் அரசனுடைய அலங்கரிக்கப்பட்ட தேர் போல் ஜொலிப்பதை வந்து பார். பேதைகள் இதிலே ஆழ்ந்து விடுகிறார்கள், ஞானிகளுக்கு இதிலே பற்றில்லை. இதுதான் வித்தியாசம். உலகம் இழுக்கிறது. உலக சுகபோகங்களும் உலக ஆசைகளும் எப்படி இழுக்கின்றன? அந்த காலத்திலே ஒரு அரசனுடைய அலங்கரிக்கப்பட்ட தேர் சென்றால் மக்கள் ஓடி வந்து பார்ப்பார்கள். ஏன்னால் அவ்வளோ ஜொலிக்கும் அந்த தேர். அதை போல இந்த உலக ஆசைகள் ஜொலிக்கின்றன. அதனால்தான் மக்கள் அவைகளின் பின்னால் ஓடுகிறார்கள். அதானே உண்மை. நன்றாக யோசித்து பாருங்கள். நீங்கள் எவையவையின் பின்னால் ஓடுகிறீர்களோ அவையெல்லாம் இந்த அலங்கரிக்கப்பட்ட தேர் மக்கள் இழுப்பதை போல அந்த ஆசைகள் உங்களை இழுக்கின்றன அவைகளை நோக்கி. அதனால் இதை நிறைவேற்றி கொள்ளலாம் என்ற ஒரு வேகத்தோடு அதன் பின்னே ஓடுகிறீர்கள். அவர்கள் பேதைகள் என்று சொல்வார். பேதைகள் தான் இதிலே ஆழ்ந்து விடுகிறார்கள். ஞானிகளுக்கு இதிலே பற்றில்லை. ஞானிகள் இதை பற்றி தெளிவு பெற்றிருப்பதனால் எவ்வளோ பெரிய கவர்ச்சியான விஷயங்கள், உலகியல் விஷயங்கள் அவர்களுக்கு காட்டப்பட்டாலும், அவர்களுக்கு அது அவர்களுக்கு முன்னால் வந்து நின்றாலும், அல்லது அதை கொடுக்கிறேன் என்றாலும், அல்லது அதை பிடுங்கிக் கொள்கிறேன் என்றாலும் இரண்டுமே ஒன்றாக தெரியும். குருநாதரிடம் நான் பக்குவம் பெற்றேன். மற்ற ஃபாலோயர்ஸ் பின்பற்றுகிறவர்கள் அந்த அளவுக்கு படவில்லை பாவம். அதனால் அவர்களுக்கு இருக்கிற அந்த பீடாதிபதி ஆசை, அப்புறம் அதில் அந்த சொத்து பத்து அனுபவிக்கிறது, அதில் யாருக்கு அதிகாரம், இதெல்லாம் உங்களுக்கு கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குதுன்னு பார்க்குறேன். இப்போ அவங்களால் அதை விடுபட முடியாதோடு எனக்கும் அப்படி தான் இருக்கும்ன்ட்டு என்னை ஒரு நிழல் எதிரியாக வைத்து அவர்கள் ஆச்சரியமாக இருக்குது. தூரம் இருந்து நான் பார்க்கும் பொழுது, ஓஹோ, நாம் பக்குவப்பட்டில்லை என்றால் நாம் அந்த குழுவில் இருந்திருப்போம். உண்மையிலே அந்த தேறிவிட்டால் அதெல்லாம் ஒரு சிறுபிள்ளை விளையாட்டை போல் தோணும், அவ்வளவுதான். அதில் ஒன்றும் பெரிய அளவில் இருக்காது. அதில் குருநாதர் கட்டளையிட்டால் அதை கடமையை செய்வான். அப்படி இல்லை என்றால் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். ஏன்னா இலக்கு அது அல்ல. அதை போல் அதை இழுக்கிறது, அவர்கள் தேர் ஜொலிங்க அலங்கரிக்கப்பட்ட தேர் இழுப்பதை போல் அவர்களுக்கு இதையெல்லாம் பெரிய பெரிய விஷயம் போல் இழுக்கிறதா, அதில் வெற்றி, நான் ஜெயிச்சிட்டேன் பார், நீ தோத்துட்ட பார், உன்னை தூக்கி அடிச்சிட்டேன் பார், நாங்கள் என்னென்னமோ ஓடும். பேசாமல் இருக்க வேண்டியதான். அப்புறம் கடைசியில் அவங்க ஜெயித்து விட்ட விஷயம் என்று நினைப்பதிலே அவர்களுக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய சந்தோஷம்லாம் இருக்காது. அடுத்த துன்பம் வந்து உட்காந்து இருக்கும். ஏன்னா அதனுடைய தன்மையாக தான் உலகியல் ஆன்மீகத்துறையிலேயே இதெல்லாம் உண்டு.
ஆன்மீகத்துறையிலே இதெல்லாம் உண்டு. அதனால தான் திருமூலர் அதை சொன்னார், ஈசனோடு ஆயின ஆசை. ஆசை அருமின் மட்டும் சொல்லாமல் ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமீன்கள் சொன்னால் அப்போ தான் எனக்கு புரியல சிறிய வயதில். அப்போ தான் புரியும், ஓஹோ ஈசனோடு என்றால் ஆன்மீகத்துறையிலே பக்தி யோகம் ஞானம், பிரம்ம ஞானம், பிண்டாண்ட ஞானம், ஆத்ம ஞானம், எந்த ஞானமாக இருந்தாலும் சரி, அது உள்ளே இந்த மாதிரி ஆசைகள் முளைத்து விட்டவுடன் அவர்களால் அதிலிருந்து விடுபட முடியவில்லை. அப்போ விடுபட்டவர்களை ஆசையின் பார்ப்பட்டவர்களாக தான் அவர்கள் வைத்து பார்த்து அவர்கள் விமர்சனங்களும் அதெல்லாம் இருக்கும். பெரும்பாலான உலகம் ஆசை உலகம் என்பதனால் அவர்கள் பின்னாலும் ஒரு கூட்டம் செல்லும். இவ்வளவு தூரம் இருக்கிறது பார்ப்பதற்கு இந்த உலகம் அரசனுடைய அலங்கரிக்கப்பட்ட தேர் போல் ஜொலிப்பதே வந்து பார்னா, ஓஹோ இது உலக ஆசைகள், ஒரு பெரிய பணக்காரனாகுவது, இல்லை ஒரு பெரிய ஒரு மந்திரியாகி அப்படியே நாட்டை ஆளுவது, இம்மாதிரியான விஷயங்கள் தான் என்று இல்லை. ஆன்மீகத்துறையிலே கூட இவைகள் உண்டு. அதையெல்லாம் ஜெயித்தவனுக்கு இதிலே பற்று இருக்காது. அதான் ஞானிகளுக்கு இதிலே பற்று இருக்காது. ஞானம் வந்தவனுக்கு தான், ஞானம் கைவரப்பெற்றவனுக்குத்தான் அதிலே பற்றுலாம் இருக்காது. ஆனால் பேதைகள் இதிலே ஆழ்ந்து விடுகிறார்கள். அதிலே ஆழ்ந்து விடுவார்கள். அவன் நிறைய உளறி கொண்டே தான் இருப்பார்கள். ஒன்றுமே செய்ய முடியாது. அதெல்லாம் போய் திருத்தலாம் முடியாது. பேசாமல் வேடிக்கை பார்க்கலாம். நாம் வந்து அறிவை பெறலாம். ஓஹோ இப்படி இருப்பார்கள், இப்படி இருப்பார்கள், அவ்வளோதான். ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் இவைகள் எல்லாத்தையும் சிந்திக்க வேண்டும். உலகம் என்பது சாதாரண ஆசைகளிலிருந்து உங்களுடைய சொத்து பத்து ஆசை கனவுகள், அல்லது திருமண ஆசை கனவுகள், குடும்ப ஆசை கனவுகள், பிரபல்யம் பேர் புகழ் ஆசைகள், விதவிதமாக இருக்கிறது, ஒன்றெண்டு இல்லை. அவைகளில் ஆரம்பித்து இப்படி ஆன்மீகத்துறையிலும் புத்தர்கிட்டே ஒருத்தர் தான் தேவதத்தன்ட்டு, அவர் நான் தான் அவருக்கு அடுத்தபடி சீடன் அவரை வந்து இது பண்ணணும், அறிவிக்கணும் சொல்லி அப்புறம் அவருக்கு எதிரியாக மாதிரி பாறாங்கல்லாம் உருட்டி தள்ளுறான் அவரை சாவடிக்கிறது, அந்த அளவுக்கு போயிடுறான். துறவுன்னு வந்து இவ்வளோ பெரிய புத்தர்கிட்ட பாடம் படிச்ச கூட அங்கே ஒருத்தன் இது தேர முடியாத நிலையில் இருந்து இதையெல்லாம் செய்கிறான். அவனால் அதை செய்ய முடியல. இயேசுபிரானிடம் பாடம் படித்த ஜுடாஸே 30 பொற்காசு காட்டி கொடுத்துட்றான். அப்புறம் பின்னால் வருந்துறான். இருந்தாலும் அவனுடைய செயல் தீமை விளைவித்து விட்டதனால் அவனாவது பரவாயில்ல, அவன் தற்கொலை பண்ணி செத்துடுறான். இதையெல்லாம் உண்டு, ஆன்மீகத்துறையிலேயும் உண்டு, உலகியல் துறையுடைய எல்லாவற்றிலுமே பேதைகள் இவைகளிலே போய் போய் ஆழ்ந்து விடுவார்கள். அவர்கள் எந்த துறையிலே சென்றாலும் சரி, அதில் ஆசையை வளர்த்து அந்த ஆசைகளுக்காக போராடி அதுவே அப்படியே சென்று கொண்டே இருப்பார்கள். ஒன்றும் அவர்களை செய்வது கடினம். அதனால தான் பெரிய மகான்கள் அதை ஒரு சூத்திரமாக வைக்கிறார்கள். ஆசை அருமீன்கள், ஆசை அருமீன்கள், ஈஸ்வரனோடாயின ஆசை அருமீன்கள், அவ்வளோதான். அந்த ஈஸ்வரனோடாயினம் கூட அதில் கூட ஆசை வந்துவிடும்.
ஆனால் அதையும் அறுத்தால்தான் ஞானம், அதில் பற்று வராது. ஆசை இருந்தால் பற்று வந்துவிட இம்மாதிரியான குறுக்கு கணக்குகளிலே விழுந்து வேறு வித ஏதோ ஒரு விதமான துன்பத்திலே தான் வாழ்ந்து கொண்டு இருப்பார். அது ஏதோ ஒரு துன்பத்தை அனுபவித்து கொண்டு அது இன்பம் என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். அவர்கள் விடுதலை இன்பம் இருக்காது, வேறு ஒன்றும் இல்லை. விடுதலை இன்பம்ன்றது வேறு, அது மிகவும் உயர்ந்த ஒரு விடுதலை இன்பம். அதை நோக்கித்தான் நீங்கள் போக வேண்டும். ஒரு கதை கூட சொல்லுவார்கள். ஒவ்வொருவரும் எப்படி அவரவர்களுடைய நிலையிலே சரியாக இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு கதை சொல்வார்கள். குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு பறவை கூடு கட்டி குஞ்சு பொரித்து அதில் வாழும். அந்த இரவிலே காட்டிலே அங்கே வந்து இரண்டு பேர் அந்த மரத்தடியிலே தங்குவார்கள். பசியோடு இருப்பார்கள். அப்பொழுது அந்த அவர்கள் தீ மூட்டி குளிர் காய்வார்கள். அப்பொழுது அந்த ஆண் பறவை, நம்முடைய மரத்தடியிலே நம்முடைய விருந்தினராக வந்திருக்கிறார்கள், அவர்கள் பசியோடு இருக்கிறார்கள், அவர்கள் பசியை நாம் தீர்த்து வைக்க வேண்டியது நமது கடமை என்று சொல்லி நாம் தீயிலே விழுந்து விடுகிறேன், எனது என்னை புசித்து அவர்கள் பசியாறுவார்கள், இது நமது கடமைன்னு சொல்லி தீயிலே விழுந்து செத்துடும். அப்போ அந்த பெண் பறவை என்ன பண்ணும், அவங்களுக்கு இவ்வளோ பெரிய உருவம், இந்த சின்னூண்டு குருவி, அவங்களுக்கு அந்த உணவு பத்தாது, அதனால் நம் கணவனுடைய கடமையை நாமளும் எடுத்து அதை நிறைவேற்றணுன்ட்டு அதுவும் தீயில விழுந்துடும். நீங்கள் வரைக்கும் நான் சௌகரியமாக இருக்கணும். அப்புறம் அப்பா அம்மாவுடைய கடமையை நம்ம நிறைவேற்றணும், ரெண்டு பேரும் செத்தா கூட அவங்களுக்கு பத்தாதுன்னு அந்த அந்த குருவி குஞ்சுங்களும் அதில் தீயில விழுந்து செத்துரும். அப்போ தேவலோகத்துலேருந்து விமானம் வந்து அந்த அவைகளுடைய உயிரை சொர்க்கத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இது எப்படி ஒரு குடும்பஸ்த இல்லறவாசிகள் எப்படி தர்மமாக இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு உதாரணம் சொல்லும். அவர்களுடைய நிலையை சரியாக அவர் வாழ்ந்ததினால் இப்படி சென்றார்கள். அடுத்தது துறவிலே அவன் சரியாக இருந்தால் அவன் எப்படி உயர்நிலை அடைவான்னு அது இன்னொரு சொல்லுகிறார்கள். அங்கே வந்து ஒரு அரசனுடைய அரண்மனையிலே ஒரு இளவரசிக்கு சுயம்வரம் நடக்கும். இளவரசி தான் விரும்பிய ஆணை தன்னுடைய கணவனாக தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அந்த மாலை வைத்திருப்பாள். நிறைய அரசர்கள்லாம் அரசகுமாரெல்லாம் வந்து இருப்பார்கள் அவளை திருமணம் செய்து கொள்வதற்காக. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு சன்னியாசி வந்து வேடிக்கை பார்ப்பதற்காக வந்திருப்பான். கூட்டத்தில் நின்று கொண்டு அந்த வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பான். இந்த இளவரசி எல்லோரையும் பார்த்து விட்டு யாரையுமே அவளுக்கு பிடிக்கவில்லை. ஆனால் அந்த சன்னியாசியை பிடித்து விடுகிறது. நேராக அந்த மாலையை கொண்டு வந்து அவன் கழுத்தில் போட்டு விடுகிறான்.
உடனே அந்த சன்னியாசி இது என்ன தூத்து என்று அதை அந்த மாலையை கைட்டி போட்டு ஓட போகிறான். அப்போ அந்த அரசன் வந்து பிடிச்சி கெஞ்சுறான், என் மகளை ஏற்றுக்கொள், என் ராஜ்யத்தை நான் உனக்கு தந்து விடுகிறேன், அரசாட்சி செய், என் மகளின் மகிழ்ச்சி தான் எனக்கு முக்கியம். அவன் அதை சட்டை பண்ணாமல் காட்டிற்கு ஓடுகிறான். அவன் இளவரசியும் அவனை துரத்தி செல்லுகிறாள். அதுதான் சரியான துறவு. இளவரசியே மாலை போட்டாலும் அந்த ராஜ்யமே அவனுக்கு கிடைத்தாலும் அவனை பொறுத்தவரையில் அது அவனுக்கு இன்பத்தை தராது. அந்த அளவு துறவிலே நிலை நிற்பவன். நான் இங்கே வந்ததே தப்புன்னு சொல்லி ஓடுறான். அப்போ துறவியான நான் எதுக்கு இங்கே வருவானே, வரத்தொட்டு தான் எனக்கு இந்த துன்பம் வந்ததுன்னு ஓடுகிறான். அதுதான் சரியான துறவு. அரச போகமே கிடைத்தாலும் அதை தூக்கி போடுகின்ற ஒரு ஓடுகிறான். இதுதான் அது அந்த கதையில் இது சொல்லப்படுகிறது. அப்படி இருக்க வேண்டும். அதில் நான் சொல்வது சாதாரண உலக வாழ்க்கையிலே இருக்கிறவர்களுக்கான பக்குவத்தை சொல்லலை. பெரிய இலக்கு புத்த பகவான் சொல்லுகின்ற நிர்வாணம் பேறு, விடுதலை பேறு, துன்பத்திலிருந்து விடுதலை பேறு என்ற அந்த ஞான நிலைகளை எட்டி பிடிக்க விருப்பப்படுகிறவர்களுக்கு நான் சொல்வதெல்லாம் உபயோகமாக இருக்கும். ஏன்னா புத்தருடைய பாடமும் அவருடைய உபதேசங்களும் இவைகளை நோக்கிய பயணங்கள் தான். அதனால் இவைகளை நீங்கள் உங்களுக்கு ஒருவேளை யாருக்காவது இப்பொழுதோ அல்லது எதிர்காலத்திலோ திடீரென்று இந்த உலக வாழ்க்கையினுடைய நிலையற்ற தன்மை புரிந்து கொண்டு இந்த துன்பமான வாழ்க்கையில் விடுதலை பெற்றுவிட வேண்டும். வெறுமனே துறந்து விட்டால் மட்டுமே விடுதலை பெற முடியாது. அதனுடைய ஆழ்ந்த பொருள் தெரிந்து அந்த ஞான நிலைகளை எல்லாம் அடைந்து அந்த நிர்வாண பேர் என்றால் என்ன என்ற அந்த நிலைகளை, ஆன்மீக நிலைகளை எட்டி பிடிப்பதற்கு ஒருவேளை உங்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு எண்ணம் வந்தால் அப்பொழுது இது பயன்படும். இப்பொழுதே நீங்கள் சிந்தித்து வைத்தால்தான் சரியாக அந்த நேரத்தில் இது பயன்படும். உங்களுக்கு தெரிந்ததுதான், புத்த பகவான் Non-brahmin, நானும் Non-brahmin, நீங்களெல்லாம் Non-brahmin தான். அதனால் இதில் நம்முடைய இந்து மதத்திலே விளையாடுகின்ற அந்த வர்ணாசிரம தர்மம் என்று அதற்கு தர்மம்னு பேர் வச்சு அதில் 4 ஜாதியில் பிறந்தா அதில் பிராமணாக பிறந்தா அவன் சரியாக இருந்தால் தான் அவன் அடைய முடியும். அதெல்லாம் தூக்கி போடுது. அது இல்லை. புத்த பகவான் நான் பிராமணாக இருந்து அதை நிரூபித்துக்கிறார். இன்னும் இந்த உபதேசம் செய்த பெரிய பெரிய கிருஷ்ணர், ராமர் எல்லாருமே Non-brahmin தான். அதனால் அதெல்லாம் அவர்கள் ஏதோ செய்கிறார்கள், அதுக்கிட்ட நம்ம போகக்கூடாது. ஆனால் அவர்கள் செய்கிற அந்த பிரச்சாரத்திலே மயங்கி நம்முடைய யாராவது ஞான மார்க்கத்தில் வந்தால் அவர்கள் திசை திருப்பி விடுகிறது. அது என்னையும் திசை திருப்பி விட்டது. எனது அதிர்ஷ்டம் குருநாதர் பிரம்மேந்திரத்திலிருந்து அது என்னை மீண்டும் அது இல்லை பொய் என்று சொல்லி வருணம் இல்லை, ஆசிரமம் இல்லை, தர்மம் இல்லை, மனிதன் அடிக்கின்ற கூத்து, கடவுளுக்கு அதுக்கு உண்மை சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி திருப்பி என்னை தேற்றினார். எனது அதிர்ஷ்டம்.
ஆனால் நீங்கள் யாரோ, நீங்களோ அல்லது எதிர்காலத்திலோ இப்படி அவர் குருநாதர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார். வர்ணாசிரம தர்மம் ஆர்வமுள்ள Non-brahmin சாதகனை அவனது ஆர்வத்தை, ஆன்மீக ஆர்வத்தை முளையிலேயே கிள்ளி எறிந்து அவனை ஜாதி கடமை செய்ப்போ என்று திசை திருப்பி விட்டு விடுகிறது. இதனால் உருவாகி இருக்க வேண்டிய பல நூறு விவேகானந்தர்களை நாம் இழந்து விட்டோம்னு சொன்னார். ஓப்பன் டிக்ளரேஷன் பிராமணராக இருந்து சொன்னார். பெரிய விஷயம். அதுதான் உண்மை. அதனால் எனது கடமை, நான் அதிலே தேறியவன், நான் இவைகளால் திசை திருப்பப்பட்டு விட்டிருந்தால் நான் தேறி இருக்க மாட்டேன். ஆனால் இதை பொய் என்று சொல்லுவதும், இந்த வர்ணாசி இல்லை என்பதுதான் உண்மை என்று சொல்லுவதும் எனது அத்தனை பிரச்சாரத்திலும் அது எனது கடமையாக கொள்ள வேண்டாம். அதை சொல்லுகிறவர்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள். அதை ஆழ்ந்து சொல்லி புரிய வைக்கிறவர்கள் இன்னும் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் நிறைய பேர் இதில் ஆன்ம அனுபவம் பெற்று அதை சரியாக உடைத்து அது எரிந்து அது ஒருவேளை இந்து மதத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டால் என் போன்றவர்களுக்கு அது அதற்கு பிறகு வேலை இருக்குது. ஆனால் இது இருக்கிற கெடுத்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த கெடுதியில் ஏமாந்து விடாதீர்கள் என்று எச்சரிக்க வேண்டியது எனது கடமையாகவும் இருக்கிறது. அதனால் நான் இதை ஒவ்வொரு வகுப்பிலும் சொல்லுகிறேன். வையகத்தை நீர்க்குமிழியாகவும் காணல் நீராகவும் காண்பவனை யமதர்மன் கொண்டு கொள்ள முடியாது. இந்த உலகம் அரசனுடைய அலங்கரிக்கப்பெற்ற தேர்போல் ஜொலிப்பதை வந்து பார். பேதைகள் இதிலே ஆழ்ந்து விடுகிறார்கள், ஞானிகளுக்கு இதிலே பற்றில்லை. இவைதான் இன்றைய தம்மபத பாடங்கள். ஒரு வாரம் இருக்கிறது இடையிலே அடுத்த வகுப்பு வருகிற வரை இவைகளை பொறுமையாக மனதிலே வைத்து சிந்தனையிலே அசை போட்டு எந்த அளவிற்கு இவைகளை உங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு இவைகளை நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.